நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று இமை பொழுதும் எங்கள் நெஞ்சில் நீங்காமல் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானின் திருவடிகளை முதலில் வணங்கி channel five bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தியால் இறைவனின் பாதத்தை, அதாவது முக்தி நிலையை அடைந்தவர்கள் nayanmargal என்று சொல்வார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளையும் அறுபத்தி மூன்று வரலாறுகளை ஒரு வரி வைத்துக் கொண்டு வரலாறுகளாக படைத்த சேக்கிழார் பெருமான் அருளிய அந்த நாயன்மார்களுள் arivattaya நாயனாரை பற்றி இன்றைக்கு காண இருக்கின்றோம். இந்த arivattaya nayanar எங்கே பிறந்தார் என்றால் சோழ நாட்டில் கணமங்கலம் என்கின்ற அந்த இடத்திலே பிறக்கின்றார். இந்த சோழ நாடு சோறுடைத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அந்த சோத்துக்கு பஞ்சமே இல்லாமல் மட்டும் இருக்காங்கன்னு இல்லை, சோத்துக்கு பஞ்சமே இல்லாமலும் இருக்கிறாங்க. தங்களுடைய அந்த செழுமையானதால் எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய அந்த தன்மையும் கொண்டவர்களாக அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்படி அந்த சோழ நாட்டுல கணமங்கலம் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர் தான் இந்த arivattaya nayanar என்கின்ற நாயனார். இவர் இளமை காலம் முதலே இறைவனின் மீது தீராத பற்று கொண்டவராக இருந்திருக்கிறார். இவர் என்ன பண்ணுவார்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோம்னா நமக்கு எது சிறந்த சாப்பாடு, எந்த அரிசியில செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து செய்வோம்ல. இப்ப நம்ம குழந்தைக்கு ஒரு தாய் செஞ்சு போடுறான்னா, சமைச்சு போடுறான்னா பார்த்து பார்த்து செய்வாங்கல்ல. அந்த மாதிரி இந்த நாயனார் தன்னுடைய இளமை காலம் தொட்டே சிவபெருமானின் மீது கொண்ட அதீதமான அந்த அன்பால அவருக்கு நெய்வேத்தியம் படைக்கக்கூடிய அந்த தொண்டை செய்யறார். இந்த நெய்வேத்தியம் படைக்கிறாருன்னா ஆஹ் சும்மா ஏதோ செஞ்சோம் வச்சோம் ஏதோ ஒன்றத்தை செஞ்சோம் அப்படின்லாம் செய்ய மாட்டாராம். நல்ல சென்னல் அரிசிய நல்ல சாதமா வடிச்சு, சென்னல் அரிசிய சாதமா வடிச்சு செங்கீரைய குழம்பா செய்து, அந்த செங்கீரை தண்டு கூட இப்ப பார்க்கும்போது, இப்போ யாரா இருந்தாலும் ஒரு தாயா இருந்தா என்ன நினைப்பா, இப்ப இது வாங்கிட்டு போனா என் புள்ள கொஞ்சம் சேர்த்தி சாப்பிடுவான், இது கொஞ்சம் நல்லா இருந்தா சாப்பிடுவான்னு நினைப்பான்ல. அதே மாதிரி இவர் என்ன பண்றாராம், தனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த செங் செங்கீரையினுடைய தண்டு பார்க்கும் போதெல்லாம் சிவபெருமானுக்கு இதை படைத்தா இவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா அந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய பெருமானுக்கு நல்ல சத்தான இந்த உணவை படைக்கணும்ட்டு உணவுல கூட மாவடு செய்வார்களா, சென்னல் அரிசி சாதம், செங்கீரை, அந்த தண்டு பொரியல், இந்த எத்தெல்லாத்தையும் அழகா செஞ்சு தினமும் இறைவனுக்கு படைக்கக்கூடிய அந்த கைங்கரியத்தை தான் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்.
ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு விதமான தங்களுடைய தொண்டுகளை செய்தார்கள். ஒருத்தர் சந்தனம் அரைத்து கொடுத்தார், ஒருத்தர் குங்குலியம் போட்டாரு, அதே மாதிரி ஒருத்தர் மாலையை கட்டி கொடுத்தாரு. இப்படி ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு செயல்களை செய்திருக்கிற பொழுது இறைவனுக்கே பார்த்து பார்த்து உணவு சமைத்து அதை ஒரு நாள் கூட தவற மாட்டாங்க. சூரியன் உதிக்கிற பொழுது தொடங்கி ஒவ்வொரு நாளும் அந்த உழைப்புல செஞ்சு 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 அவர் போடக்கூடிய அந்த காட்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பார். சேக்கிழார் பெருமான் அழகா சொல்லுவாரு, நன்னிய வயல்கள் எல்லாம் நாடொரு முன்னம் காண வண்ணவார் கதிர் செஞ்சல் கதிர் செஞ்சாலி ஆக்கிட மகிழ்ந்து. கதிர் செங்காலி ஆக்கிட மகிழ் அப்படின்னா அவன் பார்த்ததை இதெல்லாம் பார்த்து மகிழ்வார். நன்னிய வயல்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த வயல்கள்லாம் வேலை செஞ்சு இந்த செந்நெல்ல வாங்கிட்டு போய், இப்போ வேலை செஞ்சோன்னா கூலியா கொடுப்பாங்க. இப்போல்லாம் நம்ம வேலை செஞ்சோன்னா பணம் வாங்கிக்கிறோம், பணத்தை கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த ஒரு நாளைக்கு கூலின்னு இவ்வளவு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு காலத்துல ஆரியம் அறுக்க போனா, ஆரியத்தாள் அறுக்க போனா ஆரியம் கொடுத்து அனுப்புவாங்க, நெல் அறுக்க போனா நெல் கொடுத்து அனுப்புவாங்க கூலியாக. அதை வைத்துதான் பண்டங்களை கொடுத்துதான் பண்டங்களை கூலியாக கொடுத்தார்கள். அந்த மாதிரி என்ன பண்ணுவாரு, இந்த நெல்லை செந்நெல் வயலை பார்த்தா இதுல அறுத்து நம்ம வேலை செஞ்சோம்னா அந்த இறைவனுக்கு அந்த நெல்லை எடுத்துட்டு போய் சாதம் செஞ்சு கொடுத்தா சமைச்சு வச்சோன்னா எப்படி இருக்கும்னு யோசிப்பாராம். அப்படி ஒவ்வொன்றாக பார்த்து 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 செய்யக்கூடிய இவர் வாழ்க்கையில சரி, எப்போதுமே இந்த அடியார்களினுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வார். அந்த மாதிரி இவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருவிளையாடலை செய்யறாரு சிவபெருமான். சரி, எப்போதுமே இவர் இந்த மாதிரியான உணவுகளை தான் நமக்கு கொடுக்குறாரா? இப்போ ஒரு தொண்டுன்னு தொடங்கினாவே அதை தொடர்ந்து செய்யறாங்களா? எப்படி குங்குலிய கலயநாயனார் தன்னுடைய மனைவியினுடைய தாலியை விற்கும் போது கூட குங்குலியத்தை தான் வாங்கி பசியை மறந்து பக்தியால் நின்றாரோ, அந்த மாதிரி இவருக்கும் வறுமை என்கிற பதத்தை கொடுத்துட்டாரு இறைவன். இப்போ வறுமை வாட்டுகிறது. இப்போ இருந்த இருக்கிறதையெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வச்சு அவருக்கு இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக எல்லாத்தையும் செய்யறாரு. இல்லாத போது கூட வறுமையில் கூட இறைவனுக்கு தொடர்ந்து செய்யணும், இந்த தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு யோசிக்கக்கூடிய ஒரு அடியார் பெருமக்கள். இறைவனுக்கு தானே வைக்கிறோம், இந்த பழத்தை வாங்கிட்டு போய் வச்சா என்ன, இறைவனுக்கு தானே வைக்கிறோம், இந்த தேங்காயை வச்சா என்ன, இறைவனுக்கு தானே படிக்கிறோம், இந்த நெய்வேத்தியத்தை வச்சா என்னன்ட்டு ஏனோ தானோ என்று செய்யாமல் எல்லாம் அவன்தான் என்று அந்த உள்ளார்ந்த அன்பால் அவர் செய்வாராம். எல்லாமே பார்த்து பார்த்து செய்யறாரு. வறுமை வருகிறது, முடியல, இவர்களுக்கு கூட சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கிறது, இவர்கள் கூட சாப்பிடாம இருந்துருவாங்களாம், இறைவனுக்கு இந்த சாப்பாடை படைக்காம இருக்க மாட்டாங்க. இல்லறமாகிய நல்லறத்தையும் அழகாக நடத்தி கொண்டு மனைவியும் அரிவாவட்ட நாயனாரும் சேர்ந்தே இந்த கைங்கரியத்தை, இந்த பணியை, இந்த தொண்டை அவர்கள் செய்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படி செய்துகிட்டு இருக்கிறக்கூடிய அந்த வேலையில ஒரு ஒரு வறுமைங்கிற பெரிய ஒரு அடி விழுது அவர்களுக்கு, வறுமை வறுமை வந்து விட்டது. தங்களிடம் இருந்த நிலங்கள் விற்றனர், தங்களிடம் இருந்த வீடு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. தினமும் வேலை செய்தால்தான் சாப்பாடுங்கிற நிலைக்கு அவர்கள் வந்துட்டாங்க. அந்த இடத்துல கூட வைராக்கியம் மிக்க இந்த nayanmargal தாங்கள் செய்த அந்த தொண்டிலிருந்து ஒருபோதும் இப்படி மாறி எந்த செயலும் செய்யவில்லை அவர்கள். அப்படி சரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தினமும் கூலிக்கு போவாரு, கூலிக்கு போயிட்டு நெல்லை வாங்கிட்டு வருவாரு. நெல்லை சமைச்சு மாவடு செஞ்சு அதுக்கு காய்கறிகள், அதுக்கு தனியான குழம்புகள்லாம் வைத்து இறைவனுக்கு அப்படியே எடுத்துட்டு போய் வைப்பார். ஒரு நாள் எந்த வேலையும் இல்லை, சரி இந்த கடைசியா அந்த நெல்லை மட்டும் அறுக்கக்கூடிய வேலை இருக்குது, பசித்து சாப்பிடல அவர். பசி என்கிற பக்தியின் முன்னால் பசியெல்லாம் பஞ்சா பறந்து போச்சு அரிவாவட்ட நாயனாருக்கு. எதுவுமே கிடையாது. எனக்கு இறைவன் மீது, இறைவனுக்கு ஐயோ சாப்பாடு, எனக்கு சாப்பாடு இல்லையேன்னு கூட அவர் தனக்கு இல்லையேன்னு கூட அவர் வருந்தவே வருத்தப்பட மாட்டாராம். தன் மனைவி இப்படி ப பசியால் இருக்காங்களேன்னு வருத்தப்பட மாட்டாராம். இறைவன் இப்படி பசியால் இருக்காரே, உலக உயிர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய இவர் பசியாக இருக்கக்கூடாதே என்பதனை நினைத்து என்ன பண்ணுவாரா, இவரு தனக்கு செய்த அந்த வேலையை செஞ்சுட்டு அந்த நெல்லை வாங்கிட்டு வந்து செஞ்சு போவார். அந்த மாதிரி ஒரு நாள் பசி மயக்கம், இவர் என்ன பண்ணாரு, நெல்லை அறு நெல்லை அறுத்துட்டாரு. நெல்லை அறுத்து அதை அடித்து அதை குத்தி சா சோறாக மாற்றி மாவடு இதெல்லாம் செய்து கொண்டு அப்படியே தன்னுடைய மனைவியும் அரிவாவட்ட நாயனாரும் அப்படியே நடந்து போறாங்க. நடந்து போகும்போது பசியினுடைய மயக்கம், பசின்னா எப்படி இருக்கும், அந்த கொடுமையான தீ பசிங்கிறது. அதெல்லாம் வந்து வள்ள வள்ளலார் அவர்கள் பசி என்பது மிகப்பெரிய ஒரு பிணின்னு சொன்னார். எல்லாரும் ஒரு உணர்வுன்னு சொல்லும் போது வள்ளலார் அவர்கள் தான் சொன்னாரு, பசி என்பது ஒரு பிணி அப்படின்ட்டு. அந்த நோயை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அதை தான் அழகா திருவருட்பாவில் சொல்லுவாரு, உள்ளலேன் உடையார் உண்ணவும் வரியார் உருப்பசி உலர்ந்து வெந்துயரால் வல்லலே நெஞ்சம் வருந்தவும் படுவோம் மற்றிலை நிலைத்திருந்தோறும் எல்லலே உள்ளம் எரிகின்றதுடம்பும் எரிகின்றதென் செய்வேன் அந்தோ கொல்லலேன் உணவும் தரிக்கிலேன் இந்த குறையெல்லாம் தவிர்த்தருள் தாய் அப்படின்னு இறைவனிடத்துல வேண்டுவார். இப்படியா இந்த பசியால வாடக்கூடிய உள்ளங்களை பார்க்கும்போது என் உடம்பெல்லாம் எரிகிறதேன்னு சொன்ன வள்ளலார் அவர்களும் வாழ்ந்த இந்த மண். இவருக்கு பசி இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய பசி வயிற்று பசியாக இருந்தாலும் சரி, இறைவன் பசியாக இருக்கக்கூடாது, இறைவன் பசியை போர்க்க வேண்டும் என்பதற்காக arivataya nayanar அந்த சமைத்து எடுத்துட்டு போறாரு. பசியால் அப்படி மயங்கி விடக்கூடிய நிலைமை வந்துடுச்சு. கணவனை மனைவி பிடிக்கலாம் என்று போறாங்க, மனைவியை கணவன் பிடிக்கலாம்னு பசி மயக்கத்துல போறாங்க. இரண்டு பேரும் விழுந்து விட்டார்கள். விழுந்ததுல எடுத்துட்டு போன சாதம் மாவடு எல்லாம் பூமியில விழுந்துருச்சு.
இவ்வளவு அவருக்கு வேதனை, சொல் சொல்லுனா துயரம்னு சொல்லலாம், சொல்ல முடியாத துயரத்தை அவர் சந்திக்கிறாரு. ஐயோ, இன்னைக்கு இது கிடைத்தது இவ்வளவுதான், இதை வைத்துதான் இந்த இறைவனுக்கு நான் வந்து படைக்கலாம்னு நினைச்சேன், என்னுடைய இறைவன் இன்னைக்கு பசியாற்ற முடியாமல் போயிட்டேனே, இந்த இந்த உயிர் இனிமே இருந்தா என்ன போனா என்ன, இறைவனுக்கு நான் செய்யக்கூடிய அந்த கடமையை தவறிய போது இந்த உயிர் இந்த உடம்புல இருந்தா என்ன இல்லைனா என்ன என்று இந்த அருவாள் அறுக்கிறதுக்காக, இந்த நெல் அறுப்பதற்காக அருவாள் எப்பவுமே இடுப்புல வைத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த அருவாவை எடுத்து இனி இந்த உயிர் எதுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லி கழுத்தை அறுத்து கொள்வதற்காக அப்படி போகும்போது மண்ணிலிருந்து அப்படியே ஒரு கை வந்து அப்படி பிடிக்கும். இறைவனின் கரம் அவரை தாங்கும். இறைவன் எப்போதும் சோதனை கொடுப்பார், ஆனால் ஒருபோதும் நம்மை கைவிட்டு விடவே மாட்டார். அப்படி அவ்வளவு சோதனைகள் கொடுத்த போதும் அந்த உயிரை மாய்த்து கொள்ளலான்னு போகும்போது அப்படி தடுத்தாரு. அப்படி தடுத்து நின்னு, அப்பா நீ படைத்த உணவு எனக்கு வந்து சேர்ந்து விட்டது நன்றாக. அப்ப அப்போ கூட சேக்கிழார் பெருமான் சொல்லும் போது உள்ள அது மாங்காயை கடிச்சு சாப்பிட்ற மாதிரியான சத்தங்கள் எல்லாம் வந்துச்சாம். உணவுகளை அப்படியே அந்த பூமிக்கு விழுகிற பொழுது அதை நான் எடுத்துக்கொண்டேன், நைவேத்தியமாக நான் எடுத்துக்கொண்டேன் அப்பா என்று அவர்களுக்கு காட்சி தந்து, அடியார் பெருமக்களுள் நீங்களும் ஒருவராக ஆக கடவுதுன்னு சொல்லி அவர்களையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக ஏற்றுக்கொண்டார் arivattaya nayanar என்கின்ற அந்த நாயனார். எவ்வளவு சூழ்நிலை பாருங்க. தன்னுடைய ஒரு எப்போதுமே இதை சொல்வது உண்டு, வாழ்ந்து கெட்டு போவதுதான் மிக மிக கொடுமையான விஷயம். நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்து திடீர்னு கெட்டு போயிட்டோம்னா அது சொல்லவே முடியாது. அந்த துயரத்தில் கூட, அந்த வறுமையில் கூட இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதற்கு உறுதுணையாக அவருடைய துணைவியார் இருந்தார். என்ன கிடைச்சாலும் இந்த இறைவனுக்காக சமைக்கணும், என்ன கிடைச்சாலும் இந்த இறைவனுக்காக பார்க்கணும் என்று பார்த்து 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 செய்தவர்கள் அவர்கள். இறைவனுக்கு தானே வைக்கிற ஒரு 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 வெல்லம் வந்து லோ குவாலிட்டியில வாங்கி போய் போடலாமே, இல்லை சர்க்கரை கொஞ்சம் போடலாமே, அது என்ன உரைச்சா என்ன உரைக்கல என்னன்னு போட்டு இன்னைக்கு பொங்கல் வச்சு இது பண்ற மாதிரி கிடையாது. இறைவன் அவன் அவன் உண்டு நல்லா இருந்தாதான் இந்த உலகத்தின் உயிர்களை காப்பாற்ற முடியும்னு இவ்வளவு அன்பு செய்த இந்த அடியார் பெருமக்களினுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய அத்துணை பக்தர்களும், பக்தியை இறைவன் மீது செலுத்தக்கூடிய அத்துணை பேரும் தன்னை நீங்கள் உள்ளார்ந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் இறைவனுக்கு செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு வைராக்கியத்தோடு அதிலே ஒரு உண்மையோடு நீங்கள் இருந்தால் நிச்சயம் இறை அருள் என்பது எல்லோருக்கும் கிட்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.